அத்தியாயம் ஒன்பது விடைபெறும்போது சாய்பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாதிருத்தலின் விளைவு சில நிகழ்ச்சிகள் எடுப்பதும் அதன் அவசியமும் பக்தரின் தற்கட் குடும்பத்தின் அனுபவம் பாபா எவ்வாறு திருப்தியுடன் உன்பிக்கப்பட்டார் முந்தைய அத்தியாயத்தின் முடிவில் விடைபெறும்போது பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் நன்மை அடைந்தனர் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் பல துர் ஆளானார்கள் என்றும் மட்டுமே கூறப்பட்டது சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளாலும் மற்றும் சம்பவங்களாலும் இக்கூற்று விவரமாக இந்த அத்தியாயத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது ஷிரடி புனித யாத்திரையின் குணாதிசயம் ஷிரடி புனித யாத்திரையின் ஒரு சிறப்பான வினோதம் என்னவென்றால் எவரும் ஷிரடியை விட்டு பாபாவின் அனுமதியின்றி அகன்று செல்ல முடியாது அப்படி செல்வாரேயானால் அவர் சொல்லற்கரிய தொல்லைகளை வரவேற்கிறார் ஆனால் எவரேனும் ஷிரடியை விட்டு வெளியேறி செல்லும்படி பாபாவால் கேட்டுக்கொள்ளப்பட்டால் அவர் அங்கு அதற்கு மேல் தங்கியிருக்க முடியாது பக்தர்கள் பாபாவிடம் சென்று வந்தனம் செய்து விடைபெற்று பெற்று செல்ல அவர் சில யோசனைகள் அல்லது குறிப்புகள் வழங்குவார் இந்த யோசனைகள் பின்பற்றப்பட வேண்டும் இவைகள் பின்பற்றப்படாவிட்டாலும் அல்லது விளக்கப்பட்டு இருந்தாலும் அங்கனம் தூண்டுரைகளுக்கு மாறாக நடந்தவர்களுக்கு விபத்துகள் நேரிடுவது உறுதி இதை பற்றி சில நிகழ்ச்சிகளை கீழே குறிப்பிடுகிறோம் தாத்தையா கோத்தே பாட்டில் தாத்தையா கோத்தே பாட்டில் ஒருமுறை கோபர்காவன் கடைவீதிக்கு குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்தார் அவர் மசூதிக்கு அவசரமாக திரும்பி வந்து பாபாவை வணங்கி தான் கோபர்காவன் கடைவீதிக்கு செல்ல போவதாக கூறினார் பாபாவோ அவசரப்படாதே சிறிது தாமதித்து கடைவீதிக்கு செல் கிராமத்தை விட்டு வெளியில் செல்லாதே என்றார் ஆனால் போவதற்கு அவருடைய வேகத்தை கண்ட பாபா ஷாமாவையாவது மாதவராவ் தேஷ்பாண்டே உடன் அழைத்து செல்லுமாறு கூறினார் இவ்வுத்தரவை உத்தரவை பொருட்படுத்தாது தாத்தையா கோத்தே உடனே குதிரை வண்டியை ஓட்டிச் சென்றார் இரண்டு குதிரைகளில் ரூபாய் முந்நூறு விலையுள்ள குதிரை மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பு கொள்ளாமலும் இருந்தது சாவ்லி வீஹிர் கிராமத்தை தாண்டிய பிறகு அது தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது இடுப்பில் சுழுக்கு ஏற்பட்டு கீழே விழுந்துவிட்டது தாத்தையா அதிகமாக காயப்படவில்லை ஆனால் சாய்பாபாவின் உத்தரவை நினைவிற்கொண்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தில் கோல்ஹார் கிராமத்திற்கு செல்லும்போது பாபாவின் நெறிமுறையை மதிக்காமல் குதிரை வண்டியில் சென்றபோது அதுவும் இதே கதிக்கு இலக்காகியது ஐரோப்பிய பெருந்தகை ஷெரடிக்கு ஒருமுறை ஒரு ஐரோப்பிய பெருந்தகை ஏதோ ஒரு குறிக்கோளுடன் நானா சாஹேபின் அறிமுக குறிப்புடன் வந்தார் ஒரு கூடாரத்தில் சௌகரியமாக தங்க வைக்கப்பட்டார் அவர் பாபாவின் முன் மண்டியிட்டு பாபாவின் கையை முத்தமிட விரும்பினார் எனவே அவர் மூன்று முறை மசூதிக்குள் நுழைய முயன்றார் ஆனால் அவர் அப்படிச் செய்வதை பாபா தடுத்துவிட்டார் கீழே உள்ள திறந்தவெளி முற்றத்தில் அமர்ந்து பாபாவின் தரிசனத்தை செய்யும்படி கேட்கப்பட்டார் தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பைக் கண்டு மகிழாத ஐரோப்பியர் ஷிரடியை விட்டு உடனே புறப்பட விரும்பி விடைபெறுவதாக வந்தார் பாபா அவரை அடுத்த நாள் போகும்படியும் அவசரப்பட வேண்டாம் என்றும் கூறினார் மக்களும் அவரை பாபாவின் அறிவுரையின்படியே செய்ய வேண்டி கொண்டனர் இவற்றையெல்லாம் செவிமடுக்காது அவர் ஒரு குதிரை வண்டியில் ஷிரடியை விட்டு புறப்பட்டார் முதலில் குதிரைகள் ஒழுங்காக ஓடின ஆனால் சாவ்லி வீஹிர் கிராமத்தை தாண்டியதும் எதிரில் ஒரு சைக்கிள் வந்தது இதை கண்டு குதிரைகள் மிரண்டு வேகமாக ஓடின குதிரை வண்டி தலைகீழாக கவிழ்ந்து அந்த பெருந்தகை கீழே விழுந்து சிறிது தூரம் தரையில் இழுத்துச் செல்லப்பட்டார் உடனேயே அவர் காப்பாற்றப்பட்டார் என்றாலும் தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்துவதற்காக கோபர்காவன் மருத்துவமனைக்கு சென்று படுக்க வேண்டியதாயிற்று இத்தகைய அனுபவங்கள் கணக்கில் அடங்கா பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் விபத்துக்குள்ளானார்கள் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படியாதவர்களோ பத்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்றும் எல்லா மக்களும் பாடம் கற்றுக்கொண்டனர் பிச்சை எடுப்பதன் தேவை பிச்சை எடுப்பதை பற்றிய கேள்விக்கு தற்போது திரும்புவோம் பாபா உண்மையிலேயே அத்தகைய பெரிய சிறப்புடையவராக கடவுளாக இருந்தால் தமது வாழ்நாள் முழுக்க பிச்சை எடுக்கும் வழக்கத்தை ஏன் அவர் மேற்கொண்டவராய் இருக்க வேண்டும் என்னும் கேள்வி சிலரது உள்ளத்தில் எழக்கூடும் இக்கேள்வி இரண்டு நோக்கு நிலைகளில் கருதப்பட்டு விடையிறுக்கப்படலாம் ஒன்று பிச்சை எடுத்து வாழ்வதற்கு உரிமையுள்ள தகுதியான மக்கள் யார் வம்சாபிவிருத்தி செல்வம் புகழ் இம்மூன்று முக்கிய ஆசைகளையும் துறந்து துறவை மேற்கொள்வோரே பிச்சை எடுத்து வாழ தகுதியுடையோராவர் என்று நமது சாஸ்திரங்கள் பகர்கின்றன இவர்கள் சமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வீட்டில் உண்ண முடியாது அவர்களை உன்பிக்க வேண்டிய கடமை இல்லறத்தாரின் தோள்களில் விழுகிறது சாய்பாபா இல்லறத்தாரும் அல்ல வானப்பிரஸ்தரும் அல்ல அவர் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்த ஒரு துறவி அதாவது சிறு பருவம் முதற்கொண்டே துறவியாவார் இப்பிரபஞ்சமே தமது வீடு என்பதும் தாமே பிரபஞ்சம் ஆதாரமும் அழிவற்ற பிரம்மமுமாகிய பகவான் வாசுதேவர் என்பதும் அவருடைய உறுதியான அபிப்பிராயமும் ஆகும் எனவே அவருக்கு இறந்து உண்ணும் வழக்கத்திற்கு முழு உரிமை இருக்கிறது இரண்டு மற்றவை கீழ்கண்ட நிலையின்படி பஞ்ச் சுனா ஐந்து பாவங்களும் அவைகளின் பிராயச்சித்தமும் உணவுப் பொருட்களும் சாப்பாடும் தயாரிப்பதற்காக இல்லறத்தார் ஐந்து செயல்கள் அல்லது நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது அதாவது ஒன்று கண்டனி பொடியாக்குதல் இரண்டு பேஷணி அரைத்தல் மூன்று உதக்கும்பி பானைகளை கழுவுதல் நான்கு மார்ஜனி பெருக்கி சுத்தப்படுத்துதல் சுள்ளி அடுப்பு பற்ற வைத்தல் இச்செயல்முறைகள் எல்லாம் ஏராளமான சிறிய கிருமிகளையும் ஜந்துக்களையும் கொள்வதற்கு ஏதுவாகிறது இவ்வாறாக இல்லறத்தார்கள் ஓரளவு பாவத்தை செய்தவர்களாகிறார்கள் இப்பாவத்துக்கு பரிகாரமாக நமது சாஸ்திரங்கள் ஆறு வகையான தியாகங்களை செய்ய பகர்கின்றன ஒன்று பிரம்மயஜம் அல்லது பிரம்மத்துக்கு சமர்ப்பித்தல் இரண்டு வேத அத்தியனம் அல்லது வேத பாராயணம் மூன்று வித்ருயக்ஞம் மூதாதையர்களுக்கு சமர்ப்பித்தல் நான்கு தேவயஜம் தேவதைகளுக்கு சமர்ப்பித்தல் ஐந்து பூதயக்ஞம் ஜந்துகளுக்கு சமர்ப்பித்தல் ஆறு மனுஷ அதிதீம் மனிதர்களுக்கும் அழைக்கப்படாத விருந்தாளிகளுக்கும் சமர்ப்பித்தல் சாஸ்திரப்படி இந்த தியாகங்களை முறையாக அனுசரித்தால் மன தூய்மை பெற்று ஞானமும் தன்னை உணர்தலையும் பெற உதவும் பாபா வீட்டுக்கு வீடு சென்றதன் மூலம் இல்லறத்தாருக்கு அவர்களின் புனித கடமையை ஞாபகப்படுத்தினார் பாபாவால் தங்கள் வீட்டிலேயே இங்கனம் பாடம் கற்பிக்கப்பட்டவர்கள் பேறு பெற்ற மக்கள் ஆவார்கள் பக்தர்களின் அனுபவங்கள் இன்னும் அதிக விறுவிறுப்புள்ள விஷயத்துக்கு தற்போது திரும்புவோம் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் அன்புடனும் பக்தியுடனும் யார் ஒருவர் எனக்கு ஓர் இலை மலர் பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான தன்னடக்கமும் உடையவருடைய அன்பு காணிக்கையானது ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருக்கிறார் சாய்பாபாவின் விஷயத்தில் ஓர் பக்தர் உண்மையிலேயே எதையாவது சமர்ப்பிக்க விரும்பியிருந்து பின்னால் அதையே சமர்ப்பிக்க அவர் மறந்துவிட்டாரெனினும் பாபா அவருக்கு அல்லது அவரது நண்பருக்கு அந்த காணிக்கையை ஞாபகப்படுத்தி அவரை அழிக்கச் செய்து அதை ஏற்றுக்கொண்டு பக்தரை ஆசிர்வதித்திருக்கிறார் இதுபோன்ற சில நிகழ்ச்சிகள் கீழே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன தர்கட் குடும்பம் தந்தையும் மகனும் முன்னர் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ராமச்சந்திர ஆத்மாராவ் என்னும் பாபா சாஹேப் தர்கட் சாய்பாபாவின் ஓர் உறுதியான பக்தராவார் அவருடைய மனைவியும் மகனும் சாய்பாபாவிடம் அதற்கிணையாகவே அல்லது இன்னும் சற்று அதிகமாகவே கூட அன்பு செலுத்தினர் ஒருமுறை திருமதி தர்கட்டும் அவர்களது மகன் தர்கட்டும் மே மாத விடுமுறைக்கு ஷிரடிக்கப் போவது என தீர்மானிக்கப்பட்டது ஆனால் மகன் போக விரும்பவில்லை காரணம் அவன் பாந்திரா வீட்டை விட்டு போவானாகில் வீட்டில் சாய்பாபாவின் பூஜை முறையாக கவனிக்கப்பட மாட்டாது என்று அவன் கருதியதே ஆகும் ஏனெனில் அவனது தகப்பனார் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்தவராதலால் சாய்பாபாவின் பெரிய படத்தை பூஜை செய்வதை அவர் லட்சியம் செய்ய மாட்டார் என்று அவன் கருதினான் எனினும் தனது மகன் செய்வதை போன்று அதே விதமாக தான் பூஜா கர்மங்களை செய்வதாக அவர் உறுதியாக வாக்களித்த பின்பு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தாயும் மகனும் ஷிரடிக்கு புறப்பட்டனர் அடுத்த நாள் சனிக்கிழமை தர்கட் அதிகாலையில் எழுந்திருந்து பூஜை செய்வதற்கு முன் நீராடிவிட்டு பூஜை அறையில் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து பாபா எனது மகன் செய்த அதே மாதிரியாக நான் பூஜை செய்ய போகிறேன் ஆனால் தயவு செய்து அதை ஒரு இயந்திரகதியான பயிற்சியாக ஆக்கிவிடாதீர்கள் என்று கூறிக்கொண்டே பூஜை செய்து சில கற்கண்டு கட்டிகளை நைவேத்தியமாக சமர்ப்பித்தார் அக்கற்கண்டு பகல் உணவின் போது பகிர்ந்தளிக்கப்பட்டது அந்நாள் மாலையும் அதன் அதன் பின்னர் ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாம் நலமாகவே நடந்தேறின தொடர்ந்து வேலை நாளான திங்கட்கிழமையும் நன்றாகவே கழிந்தது தனது வாழ்நாளிலேயே இம்மாதிரியாக பூஜையை செய்தறியாத தர்கட் தன் மகனுக்கு வாக்களித்தபடி எல்லாம் மிகவும் திருப்திகரமான முறையிலேயே நடந்தேறிக் கொண்டிருப்பதில் தனக்குள்ளேயே பெருமளவு நம்பிக்கை பெற்றார் அடுத்த நாளான செவ்வாயன்று வழக்கம் போல் காலையில் பூஜையை நிகழ்த்திய பின் தனது வேலைக்கு சென்றார் மதியம் வீட்டுக்கு வந்து உணவு பரிமாறப்பட்ட போது பகிர்ந்து கொள்ள கற்கண்டும் பிரசாதம் இல்லாததைக் கண்டார் அவர் தமது சமையல்காரனை விசாரித்ததில் காலையில் எவ்வித நைவேத்தியமும் செய்யப்படவில்லை என்று அறிந்தார் பூஜையின் அந்த அம்சத்தை நிகழ்த்த அவர் அடியோடு மறந்துவிட்டிருந்தார் இது குறித்து தனது இருக்கையை விட்டு எழுந்திருந்து பூஜை அறையில் விழுந்து வணங்கி தமது தவறுதலுக்காக வருத்தம் தெரிவித்து அதே நேரத்தில் இத்தகைய ஒரு சாதாரணமான நடைமுறை விஷயத்தில் வழிகாட்டாததற்காக பாபாவை அவர் கடிந்து கொண்டார் பின்னர் தனது மகனுக்கு உண்மைகளை கூறி ஒரு கடிதம் எழுதி அதை பாபாவின் பாதத்தடியில் வைத்து புறக்கணிப்பிற்காக தம்மை பொறுத்தருளவும் வேண்டுமாறு எழுதியிருந்தார் செவ்வாய்க்கிழமை மதியத்தில் பாந்திராவில் இது நிகழ்ந்தது ஏறக்குறைய இதே நேரத்தில் ஷிரடியில் மதியான தீபாராதனை நிகழ்வதற்கு சிறிதே முன்பாக பாபா திருமதி தர்கட்டை நோக்கி அம்மா பாந்திராவில் உள்ள உனது வீட்டிற்கு ஏதேனும் உண்ணலாம் என்ற எண்ணத்துடன் சென்றிருந்தேன் கதவு பூட்டப்பட்டிருப்பதை கண்டேன் எப்படியோ உள்ளே நுழைந்து வாவ் தர்க்கட் நான் உண்பதற்கு ஏதும் விட்டு வைக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் அறிந்தேன் எனவே பசி தணிக்கப்படாமலேயே திரும்பிவிட்டேன் என்று கூறினார் அப்பெண்மணிக்கு இது ஒன்றும் புரியவில்லை அருகிலிருந்த மகனோ அதாவது பாந்திராவில் ஏதோ தவறு நிகழ்ந்திருக்கிறது வீடு திரும்ப பாபாவின் அனுமதியை வேண்டினான் பாபா இதை மறுத்தார் எனினும் அங்கேயே அப்பையனை பூஜை செய்ய அனுமதித்தார் அப்போது ஷிரடியில் நிகழ்ந்த விவரங்களை எல்லாம் பற்றி பையன் தகப்பனாருக்கு ஒரு கடிதம் எழுதி வீட்டில் பூஜையை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று மன்றாடி வேண்டியிருந்தான் இரண்டு கடிதங்களும் ஒன்றையொன்று தாண்டி போய் இருவருக்குமே அடுத்த நாள் கிடைத்தது இது ஓர் அற்புதம் அல்லவா சென்று தன்னுடன் எடுத்து செல்ல மறந்துவிட்டான் பாபா பொறுத்திருந்தார் மறுபடியும் மாலையில் சென்ற போதும் பேடாவை கொண்டு செல்லாமல் வெறுங்கையுடன் சென்றான் பாபா இதற்கு மேல் பொறுக்க இயலாதவராய் எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்கின்றாய் என்று கேட்டார் ஒன்றும் இல்லை என பதில் வந்தது மீண்டும் பாபா அவனை கேட்டார் அதே பதில்தான் அளிக்கப்பட்டது பின்னர் பாபா நீ புறப்படும் அம்மா உன்னிடம் எனக்காக இனிப்பு பலகாரம் கொடுக்கவில்லையா என்ற குறிப்பான வினா ஒன்று கேட்டார் உடனே பையனுக்கு எல்லாம் நினைவு வந்தது வெட்கமடைந்து பாபாவிடம் தன்னை மன்னிக்க வேண்டிக்கொண்டு தான் இருந்த இடத்திற்கு ஓடிப்போய் போய் பேடாவை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்தான் கையில் அதை பெற்ற உடனேயே பாபா வாயிலிட்டு பேராவலுடன் விழுங்கிவிட்டார் இவ்வாறாக திருமதி தர்கட்டின் பக்தி கண்டுணரப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன் கீதை அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் பதினொன்று என்பது இந்நிகழ்ச்சியால் நிரூபிக்கப்பட்டது பாபா எவ்வாறு திருப்தியுடன் உன்பிக்கப்பட்டார் ஒருமுறை திருமதி தர்கட் ஷிரடியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தங்கியிருந்தார் மதிய உணவு தயாராகி பதார்த்தங்கள் பரிமாறப்படும் போது பசியுள்ள ஒரு நாய் அங்கு வந்து குறைக்க தொடங்கியது திருமதி தர்கட் உடனே எழுந்திருந்து ஒரு ரொட்டி துண்டை விட்டெறியவும் அது மிகுந்த சுவையுணர்வோடு அதை கவ்வி விரைவாக விழுங்கிவிட்டது பிற்பகல் அவள் மசூதிக்கு சென்று சிறிது தூரத்தில் அமர்ந்தபோது சாய்பாபா அவளிடம் அம்மா நான் பெருமளவு அளவு திருப்தியுறும் வகையில் எனது பிராணங்கள் யாவும் நிறைவு பெற்றன இவ்விதமாக எப்போதுமே நடப்பாயாக இது உன்னை நன்னிலையில் வைக்கும் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு பொய் பேசவே மாட்டேன் என்னிடம் இவ்விதமாகவே இரக்கம் கொள்வாய் முதலில் பசியாயிருப்போருக்கு உணவு கொடுத்த பின் நீ உண்பாயாக இதை நன்றாக கவனித்துக்கொள் என்று கூறினார் முதலில் அவளால் இதன் பொருளை உணர இயலவில்லை எனவே அவள் எங்கனம் நான் தங்களுக்கு உணவு அளித்திருக்க முடியும் நானே உணவுக்கு மற்றவர்களை சார்ந்து பணம் கொடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன் என கூறினாள் இதற்கு பாபா அந்த கவர்ச்சி மிகு ரொட்டியை உண்டு நான் மனப்பூர்வமாக திருப்தியடைந்தேன் நான் இன்னும் ஏப்பம் விட்டு கொண்டிருக்கிறேன் உணவு வேலைக்கு முன்னர் நீ பார்த்து ரொட்டி அளித்த நாயானது என்னுடன் ஒன்றியதாகும் இவ்வாறாகவே மற்ற உயிரினங்களும் பூனைகள் பன்றிகள் ஈக்கள் பசுக்கள் முதலியன என்னுடன் ஒன்றானவைகளாகும் நான் அவைகளின் உருவத்தில் உலாவிக் கொண்டிருக்கின்றேன் என்னை இவ்வனைத்து படிப்புயிர்களிலும் பார்க்கிறவன் எனக்கு உகந்தவன் எனவே துவைதத்தையும் வேதத்தையும் உழித்து இன்று செய்ததை போல் எனக்கு சேவை செய் என்று கூறினார் இவ்வமிர்தத்தினை நிகர் மொழிகளை கேட்டு அவள் உருகி அவளது கண்கள் பணித்து தொண்டை அடைத்து அவளது மகிழ்ச்சி எல்லையற்றதாக ஆகியது நீதி கடவுளை எல்லா படைப்புயிர்களிலும் காண்பாயாக என்பதே இவ்வத்தியாயத்தின் நீதியாகும் உபனிஷதங்கள் பகவத்கீதை பாகவதம் இவ் இவைகள் எல்லாம் ஜீவராசிகள் அனைத்திலும் கடவுள் அல்லது தெய்வீகத்தை காணும்படியாகவே வற்புறுத்தி அறிவுறுத்துகின்றன இவ்வத்தியாயத்தின் முடிவில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சியாலும் இன்னும் பல சந்தர்ப்பங்களிலும் உபனிஷத போதனைகளை எவ்வாறு நடைமுறைக்கு கொண்டு வருவது என்று சாய்பாபா விளக்கி காட்டியிருக்கிறார் இவ்வாறாக சாய்பாபா உபநிஷத்தின் விரிவுரையாளராக அல்லது குருவாக இருந்தருளினார் ஸ்ரீ சாயே பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்